வரும் ஜூலை மாதத்துடன் தற்போதைய ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியின் பதவிக்காலம் முடிவடையும் நிலையில் அடுத்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் விரைவில் வரவிருக்கிறது. இந்நிலையில் பாஜக சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக எல்.கே. அத்வானி, சுஷ்மா ஸ்வராஜ், முரளி மனோகர் ஜோஷி ஆகியோரின் பெயர்கள் பரிசீலனையில் இருந்த நிலையில் பெரும்பான்மை மக்களுக்கு பரிச்சயமில்லாத ராம்நாத் கோவிந்த் என்பவரை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்துள்ளது பாஜக. யார் இந்த ராம்நாத் கோவிந்த்? ராம்நாத் கோவிந்த் தற்போது பீகார் மாநில கவர்னராக பதவி வகித்து வருகிறார். பாஜகவின் SC/ST பிரிவின் தேசிய தலைவராக இருந்துள்ளார். தொழில் முறையில் வழக்கறிஞராக பணியாற்றிய ராம்நாத் கோவிந்த் தீவிர இந்துத்துவா சிந்தனை கொண்டவர். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் 1945ஆம் ஆண்டு பிறந்த இவர் பிகாம் பட்டம் முடித்த பின்னர் கான்பூர் பல்கலைக்கழகத்தில் LLB பட்டம் பெற்று வழக்கறிஞர் ஆனார். பின்னர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அரசின் வழக்கறிஞராக பணியாற்றி வந்தவர் உச்சநீதிமன்றத்தின் அரசு வழக்கறிஞராக 16 ஆண்டு காலம் பணியாற்றியுள்ளார். பின்னர் தன்னை பாஜகவில் இணைத்து கொண்ட ராம்நாத் கோவிந்த் பாஜக சார்பாக 12 ஆண்டுகள் எம்பியாக இருந்துள்ளார். நாடாளுமன்ற எம்பியாக பதவி வகித்த காலங்களில் பல்வேறு நிலைக்குழுக்களில் உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். மேலும் RSS அமைப்பிலும் பாஜகவிலும் அனைத்து தலைவர்கள் மத்தியில் ராம்நாத் கோவிந்த் நன்மதிப்பையும் ஆதரவையும் பெற்றவர். குறிப்பாக 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் தடை செய்யப்பட்ட போது பிரதமர் மோடியின் நடவடிக்கைக்கு தீவிர ஆதரவாக இருந்து மோடியின் நன்மதிப்பை பெற்றவர். அனைத்துக்கும் மேலாக ஒரு தலித் தலைவரை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தினால் எதிர்க்கட்சிகளிடமிருந்து பெருமளவில் எதிர்ப்புகள் இருக்காது என்பதுதான் பாஜகவின் யுக்தியாக கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.